என்னடா இது ஒரு கேரக்டரை வந்து ரொம்ப நாள் ஆளே காணோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. யார் அந்த கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள் கைஸ், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோ யாராவது புதுசாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டுனா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம mahanadhiயில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப வந்து பீக்கில் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரே இல்லாமல் மா இல்லாமல் போன மாதிரி இருக்குது. அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதி அங்கிள் தான். நம்ம பசுபதி நம்ம பசுபதி அங்கிளை பற்றி நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா அவர் தான் வந்துட்டு ரொம்ப மெயின் கேரக்டரை ஒன்று பண்ணிகிட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரே வந்துட்டு ஆள் அட்ரஸ் இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்னென்னா குமரன் வந்து மலேசியாவில் மிஸ் ஆகிருக்கிறாரு, அதுக்கு காரணம் இந்த ஆள் தான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த ஆள் சும்மா இருக்கிற மாதிரிலாம் தெரியல. அவங்க பையனை வந்து கடத்தி வச்சதுலேருந்து அவர் வந்து ரொம்ப வந்து ஓவராக தான் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் வந்து பையனை கடத்தி வச்சதுலேருந்து வந்து அமைதியாகவே இருந்திருக்கிறாரு. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை வந்துட்டு வண்டியில் இடித்து தள்ளலான்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணார். அந்த வி அந்த விஷயம் வந்து நடக்கலை. அடுத்து என்ன பண்ணுவாருன்னு நம்ம குமரன்கிட்ட போயிருக்கிறாரு. கண்டிப்பாக பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சூட்சமமாக வந்து செயல் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு எல்லாத்தையும். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த மாதிரி வந்துட்டு சூட்சமாக வந்து இவர் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. பசுபதி கேரக்டர் இல்லைன்னா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு அப்படி தோணுது, ஃபீல் ஆகுது. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆனிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதி இருந்தாலும் ஒரு பிரச்சனை தான். ரொம்ப வந்து ஹைப் பண்ணி ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருப்பான் போல். என்ன பண்ணுறது, காவேரி வந்து ஒரு ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்தாலும் பிரச்சனையாக இருக்குது, பிரச்சனை வராமல் இருந்தாலும் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். சரி பார்க்கலாம். இப்போ இப்போ புது பிரச்சனை கொண்டு வந்ததே நம்ம பசுபதி தான். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம பசுபதி இல்லாமல் இந்த ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்காது. ஏன்னா முத்துமலர் கொண்டு வந்ததே நம்ம இவர் பசுபதி தான். அவர் ஏதோ வந்துட்டு ஒரு த்ரெட்டன் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக அது சீக்கிரமாக வந்து வெளியே வரும்னு தான் நினைக்கிறேன். இப்போ இது வேறு நடக்க போகுது, வளகாப்பு வேறு நடக்க போகுது. அதில் வந்துட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரா என்ன ஏது அப்படின்றத நம்ம பொறுமையாக இருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக பிரச்சனை பண்ணக்கூடிய ஆள் தான். ஏதாவது பெரிய ஹைப்பை ஏற்றி விட்டு பிரச்சனை பண்ணி விட்டுருவாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வளகாப்பு வந்து நல்லபடியாக நடந்தால் சரி, வளகாப்பு நல்லபடியாக நடக்கணும். அப்புறம் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா நம்ம கங்காவுக்கு வந்து வளகாப்பு பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நம்ம அம்மா வேறு யோசிக்கிறாங்க. கங்கா வேறு இருக்கிறா, இவங்களுக்கு வேறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியாமல் நம்ம சாரதமாக முழிக்கிறாங்க. இதுக்கிடையில் நம்ம பசுபதி வந்தாருன்னா சுத்தமாக வந்துட்டு எல்லாமே வந்துட்டு கொலாப்ஸ் ஆன மாதிரி ஆகிடும். விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவர் வந்து ஓகே சொல்லிட்டார். நம்ம காவேரிக்கு வந்து ஓகே வளகாப்பு பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து வெளியே கூட்டிகிட்டு போகணும் வேறு, அவங்க சாரதம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். சாரதம்மா பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. பார்க்கலாம் எந்த இருக்கிற எல்லா பிரச்சனையும் எவ்வளோ எவ்வளோ சீக்கிரத்தில் முடிப்பாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.